வணக்கம். பொடுகு தொல்லையிலிருந்து விடுபட சில எளிய குறிப்புகள். நல்லெண்ணெயில் சிறிதளவு வேப்பம்பூவை சேர்த்து சூடேற்றி அந்த எண்ணெயை தலையில் நன்றாக மசாஜ் செய்து ஊற வைத்து அலச வேண்டும். இதனை வாரம் இருமுறை செய்து வர பொடுகு தொல்லை நீங்கும். பூண்டு பற்களை நசுக்கி சாறெடுத்து அந்த சாற்றினை தலையில் தடவி ஊற வைத்து பின்பு தலையை அலச வேண்டும். தேங்காய் எண்ணெயை நன்றாக ஸ்கால்பில் படும்படி மசாஜ் செய்து ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின்பு தலையை கழுவி வரலாம். எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நறுக்கி ஒரு பாதியை முதலில் நன்றாக தலையில் தேய்த்து பின்பு மீதமிருக்கும் பாதியையும் தலையில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளித்து வர பொடுகு நீங்கும். சோற்று கற்றாழை ஜெல்லை ஸ்கால்பில் படும்படி நன்றாக மசாஜ் செய்து சிறிது நேரம் ஊறவிட்டு பின்பு கூந்தலை அலச வேண்டும். ஒரு கைப்பிடி வேப்பிலையை நீரில் போட்டு காய்ச்சி இரவு முழுவதும் ஊறவிட்டு மறுநாள் காலையில் அந்த நீரை கொண்டு தலைமுடியை அலசி வர பொடுகு நீங்கும். ஆலிவ் எண்ணெயை சூடேற்றி அதில் சிறிதளவு எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து ஸ்கால்பில் படும்படி மசாஜ் செய்து அரை மணி நேரம் கழித்து மைல்டான ஷாம்புவை கொண்டு முடியை அலச வேண்டும். சம அளவு பாதாம் எண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெயை சேர்த்து கலந்து நன்றாக மசாஜ் செய்து பத்து நிமிடம் ஊற வைத்து பின்பு தலைமுடியை அலசி வர பொடுகு தொல்லை நீங்கும். நெல்லிக்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு நாள் முழுவதும் பாலில் ஊற வைத்து பின்பு அதனை பாலுடன் சேர்த்து அரைத்து பேஸ்ட் தயாரித்து தலையில் தடவி இருபது நிமிடம் கழித்து குளித்து வர பொடுகு நீங்கும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.